கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துதலை சொல்லிக் கொள்கிறேன். இந்த நாளிலும் நம்முடைய தியானத்துக்குரிய வேத பகுதி சங்கீதம் 91 முதலாம் வசனம். உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். அன்பானவர்களே, சர்வ வல்லவரின் நிழல் எப்பொழுது நமக்கு இருக்கிறபடியால் அவருடைய நிழலின் கீழ் வந்து அமரும் போது அவர் நம்மை அற்புதமாய் காத்து வழிநடத்த போதுமானவராய் இருக்கிறார். சங்கீதக்காரன் 57:1 சொல்கிறான், எனக்கு இரங்கும் தேவனே, எனக்கு இரங்கும், உம்மை என் ஆத்துமா அண்டிக் கொள்கிறது. விக்கினங்கள் கடந்து போகும் மட்டும் உமது செட்டை நிழலிலே வந்து அடைவேன் என்று சொல்லப்பட்ட வார்த்தையின்படி நமக்காய் விரிக்கப்பட்ட ஒரு செட்டை நிழல் நம்மை எல்லா விக்கினங்களுக்கும் நீங்களாக்கி நம்மை தப்புவித்து பாதுகாக்கிறதா இருக்கிறது. தாவீது சவுலுக்கு பயந்து தப்பியோடி கெபியில் ஒளிந்திருக்கையில் விக்கினங்கள் கடந்து போகும் மட்டும் உமது செட்டைகளின் நிழலிலே வந்து அடைவேன் என்று சொல்லி தன் தேவனாகிய கர்த்தரை சார்ந்து கொண்டான். தேவனாகிய கர்த்தர் தாவீதுடன் இருந்து சவுலின் கைகளுக்கு தாவீதை தப்புவித்தார். அவருடைய செட்டைகளின் நிழலின் கீழ் வருகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் அரவணைத்து பாதுகாத்து வழிநடத்த போதுமானவராயிருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமைத்தன வீடாகிய எகிப்தை விட்டு புறப்பட்டு கானானை நோக்கி வரும்போது வழியிலே அவர்களை பின்தொடர்ந்து வந்த எகிப்தின் சேனையினை அழித்து வனாந்தரத்திலே பாதுகாக்கும்படி ஒரு மேகஸ்தம்பமும் அக்னி ஸ்தம்பமும் அவர்களை மூடினது போல உங்களை அழித்து உங்களை நிர்மூலமாக்கும்படி உங்களை பின்தொடர்கிற எல்லா வல்லமைகளில் இருந்து பாதுகாக்க சர்வ வல்லவருடைய நிழல் நமக்குண்டு. அவருடைய நிழலின் அடைக்கலம் உங்களை எந்த தீங்குகளும் நேராதபடி பாதுகாக்க அவருடைய செட்டை நிழல் நமக்கு இருக்கிறது. அந்த செட்டையின் நிழலுக்குள் மறைந்து கொள்வோம். அன்பானவர்களே, லூக்கா சுவிசேஷம் 19ஆம் அதிகாரத்திலே சகேயு என்ற ஒரு மனிதனை குறித்து பார்க்கிறோம்.
வேதம் அவனை குறித்து சொல்கிறது, அவன் ஆயக்காரனுக்கு தலைவன், ஐஸ்வர்யவான், அவன் குள்ளமானவன். இந்த சகேயுவின் விருப்பம் இயேசு எப்படிப்பட்டவரோ என்று பார்க்க வகை தேடினான். ஒரு நாள் இயேசு வருவதை அறிந்தான். அவரை பார்க்கும்படியாக ஒரு காட்டத்தி மரத்தில் ஏறினான். இயேசு அவனை தூரத்தில் வரும்போதே அறிந்து கொண்டு, சகேயுவே, நீ சீக்கிரமாய் இறங்கி வா, இன்றைக்கு நான் உன் வீட்டில் தங்க வேண்டும் என்று சொன்ன மாத்திரத்தில் அவன் இறங்கி இயேசுவை அழைத்து சென்றான். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சமூகத்தில் அவன் அடைக்கலமாய் வந்தான். அந்த நிழல் அவனுடைய தவறுகளை உணர்த்தினது. அவைகளை அறிக்கையிட்டான். அவருடைய செட்டை நிழலுக்குள் சகேயு வந்தபோது ரட்சிப்பாகிய மீட்பை பெற்றுக் கொண்டான். அன்பானவர்களே, யாரெல்லாம் அவருடைய மகிமையின் செட்டையின் கீழ் வருகிறார்களோ அவர்கள் எல்லாம் அவருடைய பாதுகாப்பை மட்டுமல்ல, அவர்களுக்கான மீட்பையும் கொடுக்க வல்லமுள்ள செட்டை நிழல் அது. லூக்கா சுவிசேஷம் 23ஆம் அதிகாரம் 39-43 வரை உள்ள வசனங்களை பார்க்கும்போது, தாங்கள் செய்த குற்றத்திற்காக சிலுவையில் அறையப்பட்ட இருவரில் ஒருவன் தன்னை முழுமையாக உணர்ந்து தான் நியாயப்படி தண்டிக்கப்பட்டவன் என்பதை அறிந்து இயேசுவிடம், நீர் உம்முடைய ராஜ்யத்தில் வரும்போது அடியேனை நினைத்தருளும் என்று சொல்லி அந்த சிலுவையின் நிழல் வரை தன்னை அர்ப்பணித்து வேண்டிய போது பரதீசியின் வாழ்வை பெற்று மகிழ்ந்தான். இன்றைக்கும் நமக்காய் விதிக்கப்பட்ட செட்டை நிழல் இருக்கிறது. அதன் மறைவுக்குள் போய் தங்கி ஜெயத்தின் நன்மைகளையும் மேன்மையின் ஆசீர்வாதங்களையும் பெற்றுக் கொள்வோம். அன்பானவர்களே, சங்கீதக்காரன் சொல்லுகிறான் 36:7, தேவனே, உம்முடைய கிருபை எவ்வளவு அருமையானது, அதனால் மனுபுத்திரர் உமது செட்டைகளின் நிழலிலே வந்தடைகிறார்கள் என்று வாசிக்கிறோம். என அன்பானவர்களே, அவருடைய செட்டையின் மறைவு உன்னத பாதுகாப்பையும் ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் நமக்கு தருகிறதா இருக்கிறது. இந்த வார்த்தைகளை கொண்டு கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நன்மையினால் முடிசூட்டுவாராக. ஆமென். ஜெபம் செய்வோம். நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய மாதத்திலும் இரண்டாவது வாரத்துக்குள்ளாய் கடந்து வந்திருக்கிறோம். உம்முடைய செட்டையின் மறைவு எப்படிப்பட்ட பாதுகாப்பை அளிக்கிற மறைவு என்பதை இந்த நாட்களிலும் பேசிக் கொண்டிருக்க கர்த்தர் கிருபை செய்திருக்கிறீர். உம்முடைய வாக்குத்தத்தங்களின்படியாய் உம்முடைய செட்டையின் மறைவுக்குள் யாரெல்லாம் வருகிறார்களோ அவர்களை உன்னத பாதுகாப்பின் ஆசீர்வாதத்துக்குள்ளும் நன்மைக்குள்ளும் முடிசூட்டுகிற தேவனாயிருக்கிறீர்.
கர்த்தாவே, இந்த அன்பை உணர்ந்து உம்மை நோக்கி வருகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் உம்முடைய அடைக்கலமான செட்டை விரிக்கப்படட்டும். அந்த செட்டையின் மறைவு பாதுகாக்கட்டும். அற்புத அடையாளங்களாய் உம்முடைய பிள்ளைகளை மாற்றட்டும். யாரெல்லாம் உம்முடைய செட்டையின் மறைவுக்குள் வாழும்படி கடந்து வருகிறார்களோ அவர்களுக்கு உம்முடைய கிருபையின் ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் கட்டளையிடுவீராக. உன்னத கிருபை ஒவ்வொரு குடும்பங்களையும் பிள்ளைகளையும் சூழ்ந்து கொள்ளட்டும். எல்லா மகிமையும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.